SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, எது உயர்நிலைக்கு கொண்டு செல்லும். ஒரு ஊரில் ஒரு திருடன் இருந்தான். நள்ளிரவில் வீடுல புகுந்து திருடுறது தான் அவனோட வழக்கம். திருடி திருடி அவன் திருட்டு தொழிலில் தேர்வாகவும் ஆகிட்டான். எல்லா வீட்டிலையும் திருடினவன் அரண்மனையில அரசனிடத்துல ஏதாவது திருடு விட வேண்டும் அப்படின்னு ஒரு நாள் தோன்றியது. அரண்மனையில புகுந்து யாரிடமும் அகப்படாம அரசனுடைய பொருளை திருடி கொண்டு வந்து விட்டா தான் பெரிய திறமசாலி அப்படின்னு சொல்லிக்கொள்ள முடியும் அப்படின்னு அவன் நினைச்சான். திட்டமிட்டபடி அவன் ஒரு நள்ளிரவுல அரண்மனைக்குள்ளேயும் புகுந்தான். எப்படியோ அரண்மனை காவலர்கள் கண்ணில் படாம உள்ளே நுழைஞ்சும் விட்டான். அரசனுடைய படுக்கை அறை அருகிலும் சென்று விட்டான். அப்போது அரசன் அரசியுடன் பேசிக் கொண்டிருந்தான். பேசி முடித்து உறங்கட்டும் என்று திருடன் வெளியே ஒரு இருட்டு மூலையில ஒளிந்து காத்து கொண்டிருந்தான். அந்த அரசன் தெய்வ பக்தியுடையவன். தெய்வ பக்தியை காட்டிலும் அரசனுக்கு சிவனடியார் பக்தி ரொம்பவும் அதிகம். தெய்வத்தை வணங்குகிற பக்தர்களை அந்த அரசன் தெய்வமாகவே எண்ணி வணங்குவான். அந்த அரசனுக்கு ஒரு அழகான மகளும் இருந்தா. இளவரசியான அந்த மகள் திருமண வயதை அடைஞ்சிருந்தா. அதனால அவளுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் அப்படின்னு அரசியும் அரசனும் பேசிக் கொண்டிருந்தாங்க. அரசே, நம்ம மகள் திருமண வயதை அடைந்து விட்டாள். விரைவில் அவளுக்கு நல்ல மாப்பிள்ளை ஒருவனை பார்க்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க அரசி. நம் மகளுக்கு பார்க்கும் மாப்பிள்ளை ஒரு தெய்வ பக்தராக இருக்க வேண்டும். நம் ஊர் ஆற்றங்கரையில சாமியார்கள் இருக்கிறார்கள். அவர்களில் ஒருவருக்குத்தான் நம் மகளை திருமணம் செய்து வைக்க வேண்டும். தெய்வத்தின் அருளால் பிறந்த நம் மகளை தெய்வ பக்தர் ஒருவருக்கு கொடுக்கவே நான் விரும்புறேன் அப்படின்னு சொன்னாரு அரசர். தங்கள் விருப்பமே என் விருப்பம் அப்படின்னு சொன்னா அரசியும். நாளையே நான் ஏற்பாடு செய்கிறேன் அப்படின்னு சொன்னார் அரசர். அதற்கு பிறகு அவர்கள் பேச்சை நிறுத்திவிட்டு உறங்கவும் போயிட்டாங்க. வெளியில ஒளிந்திருந்த திருடன் இந்த பேச்சை கேட்டு ஒரு திட்டம் போட்டான். இளவரசியை மணம் புரியும் வாய்ப்பு எனக்கு ஏற்பட்டிருக்கு. நாளை ஆற்றங்கரைக்கு போய் சாமியார்களோடு சாமியாராய் உட்கார்ந்து விடலாம். வாய்ப்பு இருந்தால் இளவரசியின் கணவனாகவும் ஆகிடலாம். அதனால அரசருக்கு வாரிசாகவும் ஆகிடலாம் அப்படின்னு எண்ணிக்கொண்டு திருடன் அங்கிருந்து கிளம்பி தந்திரமாக அரண்மனையை விட்டு வெளியேறியும் வந்தான். மறுநாள் அவ்வூர் ஆற்றங்கரையில சாமியார் வேடத்துடன் போய் ஒரு மரத்தடியில உட்கார்ந்து கொண்டான். அரண்மனை அதிகாரிகள் வந்தாங்க. ஆற்றங்கரையில மரங்களின் அடியில் ஆங்காங்கே உட்கார்ந்து இறைவனை நோக்கி தொழுது கொண்டிருந்த ஒவ்வொருவரிடமாக சென்றார்கள். ஐயா, தாங்கள் எங்கள் அரசன் மகளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்டாங்க. குடும்ப வாழ்க்கையே வேண்டாம் என்று வந்திருந்த இந்த உண்மையான சாமியார்கள் இளவரசியை திருமணம் செய்து கொள்ள மறுத்து விட்டாங்க. அதிகாரிகள் அரசருடைய விருப்பத்தை எவ்வளவோ எடுத்து கூறியும் அந்த சாமியார்கள் ஒற்றுக்கொள்ளவே இல்லை. சாமியார் வேடத்தில் இருந்த திருடனிடம் வந்தாங்க. மற்ற சாமியார்கள் மறுத்து விட்டதை கவனித்த திருடன் தான் உடனே ஒப்புக்கொண்டால் ஐயம் தோன்றக்கூடும் அப்படின்னு எண்ணி முதல்ல மறுத்து விட்டான்.
ஆனா அதிகாரிகள் மேலும் மேலும் வேண்டிய போது இப்போது ஒத்துக்கொள்ளலாமா அல்லது சிறிது நேரம் கழித்து ஒத்துக்கொள்ளலாமா என்று அவன் யோசித்தபடியே இருந்தான். அதிகாரிகள் அரசனிடம் திரும்பி சென்றார்கள். மன்னவா, எந்த சாமியாரும் இளவரசியை திருமணம் செய்ய ஒப்புக்கொள்ளவே இல்லை. ஆனா இளம் வயதுடைய ஒரு சாமியார் இருக்கிறாரு. தாங்களே நேரில் வந்து கேட்டுக்கொண்டால் ஒருவேளை அவர் ஒற்றுக்கொள்ளக்கூடும் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட அரசன் உடனே ஆற்றங்கரைக்கு புறப்பட்டான். அதிகாரிகள் சுட்டிக்காட்டிய சாமியார் வேடத்தில் இருந்த திருடனிடம் வந்தாங்க. தம் விருப்பத்தை எடுத்து கூறினான். திருடன் அப்போது சிந்தித்தான். சாமியார் வேடத்தில் இருக்கும் என்னை அரசனே வந்து கெஞ்சுகிறான். வேடத்தில் இருக்கும் போதே இவ்வளவு பெருமை இருந்தால் உண்மையில் சாமியாராக இருந்தால் எவ்வளவு பெருமை உண்டாகும். அரசன் மகள் எனக்கு வேண்டாம். இன்று முதல் நான் உண்மையான சாமியாராகவே ஆகிவிடுகிறேன். இனி எனக்கு எல்லாம் கடவுளே என்று மனம் திருந்திய திருடன் அரசன் மகளை மணக்க மறுத்து விட்டான். அரசன் திரும்பிச் சென்று விட்டான். இந்த திருடனோ உண்மையான பக்தனாகவும் ஆகி பிற்காலத்துல ஒரு பெரிய மகானாகவும் ஆகிட்டான். உயர்ந்தவர்களைப் போல வேடம் போடுபவர்களுக்கு சில சமயங்களில் உயர்ந்த எண்ணங்களே உண்டாகும். உயர்ந்த எண்ணங்கள் ஒருவனை உயர்ந்த நிலைக்கே கொண்டு செல்லும். இதுதான் இந்த கதை நமக்கு சொல்ற நியதி. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.